வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு மாற்றுக்காணி அல்லது இழப்பீடு என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். ஊடகங்கள் மக்கள் முன்வர தயாரா? யாழில் இருந்து அர்ச்சுனா எம்பிக்கு சவால். கிராம உத்தியோகத்தரை அச்சுறுத்திய NPP உறுப்பினர் கைது. விவாகரத்து கேட்ட மனைவியை வீதியில் சுட்டுக் கொன்ற கணவன். யாழ் தையிட்டி திச விகாரை போலியானது, வடக்கு பிரதம சங்க நாயக்க தேரர் தெரிவிப்பு. கொலை மிரட்டல்களால் காவல்துறைக்கு விரைந்தார் அர்ச்சுனா ராமநாதன். வெலிப்பனையில் விபத்து, 3 வயது சிறுமி உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரையால் காணிகளை இழந்த பொதுமக்களுக்கு மாற்று காணிகளை பெற்றுக் கொடுப்பது அல்லது இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். இதுகுறித்து கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவிக்கையில், தையிட்டி திச விகாரை தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் குறித்த விகாரை எமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் குறித்த பிரச்சனையை நீடிக்காமல் முடிவுறுத்தவே எதிர்பார்க்கும் நிலையில் விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு உரிய மாற்று காணிகளை வழங்குவது அல்லது தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பது எமது அரசாங்கத்தின் நோக்கம். இழப்பீடு அல்லது மாற்று காணிகளை வழங்குவதற்கு கூட எத்தனையோ பேரிடம் ஆவணங்கள் சரியாக இருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, குறித்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக மாற்றிக்கொண்டு செல்கிறார்கள். நாட்டில் மூவினங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மதம் மற்றும் இனங்களுக்கிடையில் மோதல்களை உருவாக்க முயற்சிக்க வேண்டாம். ஆகவே அரசாங்கம் திடமான நிலைப்பாட்டில் இருக்கிறது. தையிட்டி திச விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்றுக்காணி பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இதன்போது தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரை விவகாரத்தில் அர்ச்சுனா எம்பிக்கு காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பில் காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பகிரங்கமாக பொதுவெளியில் சவால் விடுக்கிறேன். தையிட்டியில் தற்போது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை காணி மக்கள் 18 பேருக்கு சொந்தமானது. உங்களால் முடிந்தால் பகிரங்க விவாதத்துக்கு வர தயாரா? இவ்வாறு காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்தினசிங்கம் முரளிதரன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக 18 குடும்பங்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து விகாரை அமைக்கப்பட்டமைக்கு மக்கள் போராட்டங்களை எடுத்துள்ள நிலையில் தையிட்டி விகாரை இடிக்க வேண்டுமென்றால் முதலில் நல்லூர் கோயிலை இடிக்க வேண்டும் என்று அர்ச்சுனா ராமநாதன் அண்மையில் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் அதிகாலை அமுந்தலம போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கிராம உத்தியோகத்தர் ஒருவரை திட்டி அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் NPP பிரதேச சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டார். புத்தளம் பிரதேச சபையின் மங்கள எளிய தொகுதி பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்தியாவில் விவாகரத்து கேட்ட மனைவியை வீதியில் வைத்து கணவன் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. சேலத்தைச் சேர்ந்த 39 வயதான புவனேஸ்வரி என்பவர் பெங்களூருவில் வங்கி மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் தன்னுடைய பாலமுருகன் ID ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருடைய கணவராகத்தான் இவர் பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். புவனேஸ்வரி கணவர் பாலமுருகனுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் பாலமுருகன் வேலை முடித்து வீடு திரும்பிய மனைவி புவனேஸ்வரியை சாலையில் வைத்து சுட்டுக் கொன்றார். இதையடுத்து கையில் துப்பாக்கியுடன் பாலமுருகன் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சம்பவத்தில் படுகாயமடைந்த புவனேஸ்வரி இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். அவரின் உடலை கைப்பற்றிய போலீசார் தமிழ்நாட்டில் உள்ள அவரின் பெற்றோருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். ரஜமக விகாரை என்று பெயர் பலகையோடு கூடிய இராணுவத்தின் பங்களிப்புடன் காங்கேசன்துறை தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை போலியானது என வடக்கின் பிரதம சங்கநாயக்க தேரர் தெரிவித்தார். விகாரை நிர்மாணிக்கப்பட்ட காணியின் உண்மையான உரிமையாளர்கள் அந்த பகுதியில் வசிக்கும் tamil மக்கள் என்பதை ஏற்றுக்கொண்ட வடமாகாண பிரதம சங்கநாயக்க தேரர் அந்த உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு ஜனாதிபதி தலையிடாவிட்டால் இனங்களுக்கிடையில் மோதல்கள் வெடிக்கும் அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுத்தார். tamil மக்களுக்கு உறுதிப்பத்திரமுள்ள காணிகளை யுத்தத்தின் மூலம் கையகப்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை உண்மையான திஸ்ஸ விகாரை அல்ல என நாகதீப புராண ரஜமக விகாராதிபதியும் வட இலங்கையின் பிரதம சங்க நாயக்க தேரருமான நவதகல பதமகித்தி திஸ்ஸ தேரர் கூறியுள்ளார். உண்மையான திஸ்ஸ விகாரை தற்போதுள்ள போலியான திஸ்ஸ விகாரைக்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த திஸ்ஸ விகாரை நாகதீப விகாரைக்கு சொந்தமானது. அதன் உரிமை நாகதீக விகாராதிபதியிடமே உள்ளது. ஆனால் இப்போது திஸ்ஸ விகாரை என்று அழைக்கப்படும் பகுதி காங்கேசன்துறை தையிட்டி பகுதியில் வசிக்கும் குடிமக்களுக்கு சொந்தமானது. யுத்த காலத்தில் குடிமக்களின் காணிகளை கையப்படுத்தி சட்டவிரோத முறையில் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு இடத்தை திஸ்ஸ விகாரை என்ற பெயரில் போலியான திஸ்ஸ விகாரையாக ஆரம்பித்துள்ளனர். 5 தசாப்தங்களுக்கு மேலாக அந்த பகுதியில் வசித்து வரும் யாருமே, குறிப்பாக தன்னை போன்று வேறு எந்த பௌத்தரும் இந்த விடயம் தொடர்பில் அறிந்திருக்க மாட்டார்கள் என பதுமகித்தி திசநாயக்க தேரர் காணொலி மூலம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு கையடக்க தொலைபேசிகளில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெல்லிப்பளை காவல்துறையிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வலிகாமம் பிரதேச சபை உறுப்பினர்கள் 4 உள்ளிட்ட பலர் சேர்ந்தே குறித்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மல்லாகம் முகவரியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கட்சி அலுவலகத்துக்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முன்தினம் 119 என்கின்ற அழைப்பின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 2 தொலைபேசி எண்களில் இருந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அடையாளம் தெரியாத 2 நபர்களிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை 4 உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களை போலீசாரிடம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிப்பென்ன காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 3 வயது சிறுமி உயிரிழந்துள்ளார். அழுத்கம மத்தகம வீதியின் 5ஆம் கட்டை பகுதியில் இவ்வாறு மாலை விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான சிறுமி தனது தாய் மற்றும் தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் மத்துக்கம்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது எதிர்த்திசையிலிருந்து வந்த கெப்ரக வாகனம் ஒன்றுடன் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த சிறுமி, அவரது தந்தை மற்றும் தாய் ஆகியோர் தர்கா நகர அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிறுமி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் முதல் தொடர் வேலைநிறுத்தம் ஒன்றை மேற்கொண்டு பல்கலைக்கழகங்களை முடக்கப் போவதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் சார்பில் அதன் செயலாளர் சாருதத்த இளங்கசிங்க ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழகங்களின் பீடாதிபதிகள் மற்றும் துறைகளின் பிரதானிகளை நீக்கும் அதிகாரம் பல்கலைக்கழக செனட் சபைக்கு சட்டமன்றின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை திருத்தம் செய்யுமாறு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பல்வேறு தடவை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியான பன்னிப்பிட்டிய கலல்குட பகுதியில் ஒரு இளைஞனை தூக்கி தரையில் வீசிய ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரால் கைது செய்யப்பட்ட பொறியியலாளர் ஷெகான் விதாரண பத்திரன என்ற இயற்பியல் ஆசிரியர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். தாக்கப்பட்ட இளைஞனின் கடைக்கு முன்னால் மோட்டார் வாகனத்தை நிறுத்துவது தொடர்பாக ஏற்பட்ட சிறிய தகராறின் விளைவாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றது. பாதிக்கப்பட்டுள்ள இளைஞனின் உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட காயம் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை யாழ் கொக்குவிலில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் குறித்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அன்னாரின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து சுடர் ஏற்றி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள் சிலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் பொழுது மதுபோதையில் வாகனம் செலுத்திய 322 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நடவடிக்கையில் 29,539 பேரை காவல்துறை சோதனை செய்ததோடு குற்றச்செயலோடு தொடர்புடைய 15 பேர் உட்பட மொத்தம் 493 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 179 பேருக்கு நீதிமன்ற பிடியாணை நிலுவையில் இருந்ததுடன் மேலும் 88 பேருக்கு திறந்த பிடியாணைகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.